இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அற்புதமானவர்களே, இந்த பாடலுக்கு தகுதியான ஒரு ரியல் ஹீரோ திரு mgr அவர்கள். இது குறித்து நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க, நானும் நிறைய பேசியிருக்கேன். இன்றைக்கி அதிகம் அறியப்படாத சில செய்திகளை பகிர்ந்துக்கணும்னு ஆசை வந்தது. பாருங்க, இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். இந்த ரெண்டு வரியே ஒரு சமூகத்தில் மண்டி கிடக்கிற போலித்தனமான அநியாயமான பல தீமைகளை வெளிக்கொண்டு வந்துடும் இந்த ரெண்டு வரியே. ஏன்னா இங்கே ஊமைகள் பேச முடியல, நான் ஊமை கூட காட்டிக்கிறதுக்கு இது அவங்க தயக்கப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூகத்தினுடைய அவலங்கள் அப்படி இருக்குது. ஒன்றும் இல்லை, பாருங்க, இப்போ சமீபத்தில் ஒரு துக்ளக்குன்னு ஒரு வார பத்திரிகை, அது ஒரு ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திரு mgr அவர்கள் மறைந்து முப்பத்தேழு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் கூட பொதுமக்களும் இன்னும் கூட அந்த கட்சிக்காரங்களும் அவரை வந்து ஒரு இறைவன் மாதிரியே உருகுறாங்களே ஏன் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆசிரியர் பதில் சொல்கிறாரு, பதவிக்கு வந்து அதன் மூலமாக லஞ்ச லாவண்யத்தில் பணம் சம்பாதிச்சு அப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக தன்னுடைய சொந்த சுய உழைப்பில் சம்பாதிச்சதை மக்களுக்கு வாரி வாரி இறைச்சிட்டு போனாரே mgr. அதுக்கப்புறம் அவரை மாதிரி ஒருத்தர் வந்து தோன்றாததால் அவர் தான் நம்ம கொண்டாடப்பட வேண்டி இருக்குது, அவர் தான் நம்ம நினைவுபடுத்த வேண்டி இருக்குதுன்னு சொல்லி அவர் அந்த அந்த ஒரு மீனிங்கில் ஒரு ஒரு பதில் சொல்கிறார். பாருங்கள், அந்த மாதிரி இன்னொருத்தர் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த பாட்டு எங்கள் வீட்டு பிள்ளை, இது குறித்து நான் யோசிக்கிற போது பல விஷயங்கள் வந்தது. பாருங்கள், ஒரு சிஎம் அவர் சொல்கிறாரு, ஒரு பத்திரிகை ஆசிரியர் சொல்கிறாரு, அவர் வந்து சொந்த பணத்தை தான் கொடுத்தாரே தவிர அவர் பதவியை பயன்பெற்று பதவினால் வந்து அவர் வந்து பணத்தை எடுத்து கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அந்த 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 நேர்மை இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற எல்லா அரசியல் மூடர்களும் இந்த இதை உணரணும். அதாவது அரசியல்னு சொன்னாவே லஞ்ச லாவண்யம் ஊழலும் மண்டி கிடக்கிற இந்த உலகத்தில் இப்போவும் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு பத்திரிகை ஆசிரியர் சொல்கிறார், இப்படிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்ந்தான், அந்த மனிதனை போல இன்னொருத்தர் வரல, அதனாலேயே அவர் கொண்டாடப்படுறாருன்னு சொன்னால், இதைத்தான் நான் சொல்கிறேன், மனிதன் வாழ்ந்தான்னு சொன்னார் பார்த்தீங்களா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமான்னுவார் திரு எம்ஜிஆர் அவர்கள் பாட்டிலேயே, வாலிசார் எழுதின பாட்டு. மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? நான் மறந்து போயிட்டுமே, அந்த மறந்து போகக்கூடாது, நினைவுபடுத்தணுன்றதுக்கு தான் இத்தனை பதிவுகளும் நம்ம விட்டுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பாருங்க, பக்கத்தில் கர்நாடகா சிஎம் அவர் பாருங்க, முந்நூறு கோடியை சீஸ் பண்ணியிருக்காங்க. முந்நூறு கோடியை வந்து அமலாக்கத்துறை வந்து கைப்பற்றிருக்கிறாங்க, கைப்பற்றி சீஸ் பண்ணியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தாறு அசையா சொத்துக்களை அவங்க முடக்கி வச்சிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், ஒரு சாதாரணமான சாமானியமான ஒரு இது வந்தவர் அவர், அந்த முதல்வர் முந்நூறு கோடிக்கு வச்சிருக்காங்கன்னா இன்னும் இன்னும் தெரியாத சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது. இவ்வளவு வேணாங்க. இப்போ சமீபத்தில் லண்டனில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே வந்தேரிகளாக வந்தவங்க, பக்கத்து நாட்டுக்காரங்க வந்தேரிகளாக வந்தவங்க இருபத்தஞ்சி வருடமாக பல ஆயிரக்கணக்கான வெள்ளை சிறுமிகளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அதை வந்து இப்போதான் வெளியே தெரியுது. ஏன்டா அதை வெளியே தெரியாமல் அப்படியே அமைக்கிருக்காங்க அப்படின்னா, அங்கே அரசியல் காரணம் இருக்குது, ஓட்டு தான் காரணமாக இருக்குது. அதை சொன்னோம்னா அந்த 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 வந்தேரிகளுடைய ஓட்டு வராமல் போயிடணும், அந்த அரசியலாக இருக்காங்கன்னு இங்கிலாந்துலேயே இப்படி ஒரு நிலைமை. அதை பற்றி அப்படியே படித்த உடனே கண்ணீர் வந்தது எனக்கு. என்ன நாடு இது, என்ன உலகம் இது, இந்த உலகத்தில் எப்படி நம்ம இந்த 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 சமூகத்தில் எப்படி நாம் வந்து நல்ல தர்மத்தையும் கொண்டு வர போகிறோம்னு பயமாக தாங்க இருக்குது. இங்கிலாந்துலேயே இந்த இந்த நிலைமை எந்த ஊடகமும் கண்டுக்கல. ஒரே ஒரு துக்ளக்குன்னு ஒரு ஊடகம், அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு பக்கத்தில் அதை எழுதியிருந்தாங்க. படித்த உடனே என்னன்னா, நாம் எங்கே எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், இந்த பண்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டுமே, ஏன் இந்த பண்புகளெல்லாம் நம்ம விட்டுட்டோம்? இந்த பாருங்க, பக்கத்தில் கன்னியாகுமரி பக்கத்தில் ஒரு காதலித்த ஒரு பெண்ணு வந்து தான் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு இராணுவ வீரரை பண்ணிக்கணும், பெரிய வசதியான வாழ்க்கை வாழணும்னு சொல்லி தன் கூட பழகினவனையே ஒரு கஷாயத்தில் விஷத்தை போட்டு கொன்னுடுச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இதோ கொல்கட்டாவில் ஒரு மருத்துவ கல்லூரி மாணவி தன்னுடைய நம்முடைய சோதரி, நம்முடைய பொண்ணாக இருப்போம் அந்த அந்த குழந்தை, அந்த குழந்தை ஒரு கயவன் கற்பழிக்கப்பட்டு அவள் சாகடிச்சிருக்கிறான். சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனைன்னு அந்த தீர்ப்பு சொல்கிறான். இங்கே சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பழகி இருக்கிற ஒருத்தருக்கு மரண தண்டனை என்னங்க? எப்போ நீதிக்கு கூட பாருங்க, எத்தனை பக்கங்கள், எப்படியெல்லாம் பக்கங்கள் இருக்குது பாருங்க. எத்தனை நீதிகள் போயிடுச்சு தெரியுமில்லை உங்களுக்கு? எத்தனை மினிஸ்டர் வெளியே இப்போ வந்திருக்கிறாங்க. கன்விக்ஷன் ஆனவர் எல்லாம் ஒரு ஸ்டே கொடுத்த உடனே உடனே மறுபடியும் இங்கே வந்தாங்கன்னா, நாம் அந்த அந்த தர்மத்தின் மேலே நம்ம என்ன பற்று வச்சிருக்கிறோம் இந்த உலகத்தில்? அப்போ எப்படி இந்த சமூகம் நல்லா இருக்கும்? புறையோடி போன புற்றுநோய் ஓடி போன இந்த சமூகம் எப்படி மேலே வரும்?
மேலே வர்றதுக்கு ஒரே வாய்ப்பு தான் இருக்குது. இதோ இப்போ நம்ம mgr பற்றி பேசுகிறோமே, இதை மாதிரி அவருடைய பண்புகளை மீண்டும் நாம் நினைவுக்கு கொண்டு வரணும். கொஞ்சமாவது அவர் மாதிரி நம்ம வாழ்ந்துட முடியாதா? அந்த பண்புகளை கொஞ்சமாவது நம்ம கடைப்பிடிக்க முடியாதா? அதனால தான் பண்புடைமைன்னு விற்பார். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண் புக்கு மாய்வது மண் அப்படின்னுவார் ஐயா. பண்பு உள்ளவர்கள் இருக்கிறதால தான் அந்த உலகம் இருக்கிறது. இல்லைனா இந்த மண் புழுதியா போயிருண்டா, இந்த உலகம் ஒன்றுத்துக்கு உதவாதுடா. எங்கே பார்த்தாலும் காட்டு வெள்ளம், எங்கே பார்த்தாலும் காட்டு தீ, எங்கே பார்த்தாலும் எரிமலை வெடிக்குது, எங்கே பார்த்தாலும் போர் மேகம் சூழ்ந்து கிடக்குது, எங்கே பார்த்தாலும் அவநம்பிக்கை, எங்கே பார்த்தாலும் ஒரு வாழ்க்கையுடைய எதிர் எதிர்கால நம்பிக்கைகளை இருளே பூந்துட்டு இருக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன என்ன கொண்டு வர போகிறோம்? அந்த வகையில் தான் நான் அந்த பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். பாருங்கள், திரு நாகிரெட்டியாரை பற்றி நீ சொல்ல போகிறேன். அவர் பாருங்கள், mgr மேலே எவ்வளோ உயர்ந்த அபிப்பிராயமும் என்ன வச்சுருப்பாங்க பாருங்கள். அதில் சில பண்புகளை சொல்லும்போது உங்களுக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து எங்கள் வீட்டு பிள்ளை பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. அதுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு படப்பிடிப்பு நடக்க நடத்துகிறாங்க. mgr உக்கும் திரு நாகிரெட்டியாருக்கும் பெரிய ஒரு பெரிய நட்பு ரீதியான தொடர்பு. எப்படின்னா, அது நட்புன்னு சொல்கிறதா, விசுவாசம்னு சொல்கிறதா, நன்றின்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளை ஆரம்பித்த நாடோடி மன்னனுடைய படத்துக்கு அவர் தான் விஜயவாகினியுடைய பல செட்டை கொடுத்து, படப்பிடிப்பு தளங்களை கொடுத்து உதவி புரிஞ்சு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதான். அந்த படம் வெற்றி பெற்றும் போது எல்லாரும் சொன்னாங்களாம், இது வந்து அப்போல்லாம் ஒரு ஸ்டுடியோக்காரங்க தான் இந்த மாதிரி பிரம்மாண்டமான படம் எடுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஏவிஎம் ஸ்டுடியோ உள்ளவங்க, ஒரு எஸ் எஸ் வாசன் ஐயா, இதை மாதிரி இவங்களாம் பெரிய பெரிய ஸ்டுடியோ வச்சுருக்காங்க பாருங்க, அவங்க தான் அந்த பிரம்மாண்டமான படங்களை தயாரிக்க முடியும். ஆனால் முதன் முதல்ல mgr பாருங்க, இவருடைய ஒத்துழைப்பில் அது எஸ் எஸ் வாசன் ஐயா கூட ஜெமினிலிருந்தே நிறைய கருவிகள் கொடுத்து அமிச்சாங்களாம் விஜயவாகினிக்கு mgr உடைய படப்பிடிப்புக்காக சொல்லுவாங்க. என்ன அந்த மாதிரி அவர் வாழ்ந்து, அந்த மாதிரி அவர் உழைத்து, அந்த மாதிரி எல்லாத்தையும் முதலீடு செஞ்சு நாடோடி மன்னன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பெரிய ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி பெறுது. அதை பற்றி ஒரு தனி பதிவு போட போகிறேன், அது விட்டுருங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல வந்தது எங்கள் வீட்டு பிள்ளை பாட்டு சொன்ன பார்த்தீங்களா, அங்கே அது சொல்கிறார் அவர், முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிட திருந்த பிறந்தார், இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். ஏன் மறந்தாங்க பாருங்க, அவங்களுக்குள்ளவே அந்த பண்பு எப்படி, அந்த படமெல்லாம் எப்படி ஓடிச்சு. கிட்டத்தட்ட ஏழு தியேட்டர்களில் வெள்ளி விழா கொண்டாடிச்சு அந்த படம். இது எங்கள் வீட்டு பிள்ளை. அந்த படம் பாருங்கன்னா பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னனுக்கு அப்புறம் பெரிய, அது வந்து ஒரு மன்னர் கால படம். அந்த படத்துக்கு அப்புறம் அதுவும் சமூகம் இருந்திருந்தா கூட, சமூக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கூட, எங்கள் வீட்டு பிள்ளை தான் முதன் முதல்ல ஒரு ஒரு சமூக படத்தில் மிக பிரம்மாண்டமான படமாக க க கொண்டு வந்தாங்க. அந்த படம் எப்படி இருக்குன்னா பாருங்க, அவர் நாகிரெட்டியார் ஐயா சொல்கிறாரு, நான் வந்து அந்த படத்துக்கு அப்புறம் நாடோடி மன்னனுக்கு அப்புறம் ஒரு அது மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடமாக அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க, கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் பீமுடு ராமுடுன்னு சொல்லி தெலுங்குல ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, என்டிஆர் ஐயா அவருடைய படம். அந்த படம் தான் டுவெல். அந்த இந்த படத்தினுடைய ஒரிஜினல் வந்து அது தெலுங்கு தான்.
பாருங்க, அந்த படம் வந்த உடனே திரு நாகிரெட்டியார் இந்த படத்தை எடுக்கலான்னு சொல்லி அவர் கூட நண்பர் சக்கரபாணி, அவர் அவர் ஒரு பெரிய ஒரு லெஜெண்ட் அவர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, முடிவு பண்ணி எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்கலான்னு சொல்லி அதை முடிவு எடுக்கிறாங்க. எடுக்கிற உடனே நாகிரெட்டியார் முதல்ல விநியோகஸ்தர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி ரெட்டை வேஷத்தில் திரு எம்ஜிஆர் ஒரு சோஷியல் பிக்சர் பண்ண போகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கூட அதிருப்தியாக இருந்தாங்களாம். யார் விநியோகஸ்தரெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து அதிருப்தியாக இருந்தாங்களாம். ஆனால் அவர் சொன்னாராம், இல்லை இந்த கேரக்டர் கரெக்டாக அவருக்கு சூஸாக இருக்கும், நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், எம்ஜிஆர் வச்சு தான் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாராம். முடிவு எடுத்துட்ட பிறகு பாருங்கள், டைரக்டர் வந்து அந்த ஒரிஜினல் சாணக்கியா டைரக்டர் தான் கொண்டு வந்து பண்ணுறாங்க. அந்த படம் கன்ஃபார்ம் ஆனு எம்ஜிஆர் கேள்விப்பட்ட உடனே எம்ஜிஆர் வந்து சொல்கிறாராம், இந்த படத்தை நான் நான் வந்து உங்க கூட இருந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒதுங்கிக்கிங்க. அதாவது என்ன, ப்ரொடக்ஷன் நீங்கள் தான், நீங்கள் பண்ணிக்கங்க, அதை நான் என் தலைமையில் ஏற்றுக்கிறேன், நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு எம்ஜிஆரே வந்து அதை நான் முடிச்சு காட்டுறேன்னு உள்ளே வந்தார். நான் உடனே எனக்கு சந்தோஷமாச்சு. வந்த உடனே பாருங்கள், அந்த வந்த உடனே உடனே அது என்னென்ன வேணும் என்னென்ன செய்யணும் என்றது எல்லா விஷயமும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய பிள்ளையா, எங்கள் வீட்டு பிள்ளைக்கே வந்தவர் எங்களுடைய பிள்ளையா தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தார் எம்ஜிஆர்னு சொல்கிறார் நாகிரெட்டியார். அது மட்டும் இல்லை, அது ஒரு நிகழ்ச்சி சொல்கிறார், பல நிகழ்ச்சிகள் நடந்தது. கிட்டத்தட்ட எங்கள் வீட்டு பிள்ளை விஜயா வாகினியில் வந்து எட்டாவது ஃப்ளோரில் தான் பெரிய செட்டு போட்டிருக்காங்க. விஜயா கார்டன் ஆப்போசிட்டில் நாகிரெட்டியாரும், அப்போ வந்து திலீப் குமார் பெரிய ஒரு பெரிய ஆக்டரு, அவர் உங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. அவர் எம்ஜிஆர் மாதிரி அந்த அளவுக்கு அங்கே புகழ் பெற்றவர். அவர் வந்து நாகிரெட்டியார் ஐயோட ஃப்ரெண்டுன்றதால விஜயா கார்டனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஏ விஜயா வாகினி எயித் ஃப்ளோரில் செட்டு போட்டுட்ருக்கிறாங்க. செட்டு போட்டுட்டு இருக்கிற போது திடீர்னு பார்த்தா அப்போ சொல்கிறாரு நாகிரெட்டியார் ஐயா, அப்போல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, செட்டுக்குள்ளே அந்த சவுண்டு வந்து ப்ரூஃப் மாதிரி இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கோணி பைகளில் வைக்கோலை அடைச்சி அந்த செட்டினுடைய உள்புறமும் அந்த வெளிப்புறமும் அந்த வெளிப்புறம் இந்த உள்புறமும் அந்த மேல்புறமும் போட்டு போட்டு வைப்பாங்களாம். அதாவது அந்த சவுண்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே உள்ளே இருக்கணுன்றதுக்காக. ஏன்னா அப்போல்லாம் பூம் தான் இருக்கும், பூம் மைக் தான், அங்கேயே தான் அந்த ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற செட்டில் இருந்த ஒரு சக நடிகர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வெளியே வந்து சிகரெட் பிடிச்சிருக்கிறாரு. சிகரெட் பிடிச்சி அப்படியே பேசும்போது திடீர்னு ஷார்ட்டு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்ட உடனே இந்த சிகரெட்டை தூக்கி போட்டு அப்படியே உள்ளே ஓட்டுக்கிறார். இது என்ன ஆயிடுச்சு, எயித்து ஃப்ளோரில் அது வந்து கடை வீதி செட்டு போட்டிருந்தாங்களாம். அதாவது எம்ஜிஆர் வந்து அந்த கடை வீதி செட்டில் தான் அந்த ஷூட்டிங் வச்சுருந்தாங்களாம் முதல்ல. இவர் என்ன பண்ணாராம், இவர் தூக்கி போட்ட உடனே அந்த கோணி பையெல்லாம் பற்றிக்கிட்டு ஃபயர் ஆயிடுச்சான். இப்போ ஃபயர் ஆன உடனே அங்கே விஜயா கார்டனில் இருக்கிற திலீப் குமார் பேசியிருந்தார் பாருங்க நாகிரெட்டியார் ஐயா, அவரை பார்க்கறதுக்கு வேகமாக வராராம் எம்ஜிஆர். வந்து, நாங்கள் ரெட்டியார் அங்கே பாருங்கள், நம்முடைய எங்கள் வீட்டு பிள்ளை செட்டு எரியுது, நாளைக்கு ஷூட்டிங், இப்போ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு அப்படியே கண் கலங்குறாராம் எம்ஜிஆர். அப்படியே அதை குறிப்பிட்டிருக்கிறார், கண் கலங்குறாராம் எம்ஜிஆர். உடனே பாருங்கள் இவருடைய அந்த திறனை அந்த திறனை பாருங்கள் அவருடைய நாகிரெட்டியார், கவலைப்படாதீங்க, அங்கே ஸ்டுடியோ ஆட்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க, அவங்க அணைச்சிடுவாங்க, அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் போனோன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன சொல்லணும் என்ன செய்யணும்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அது சரியாயிடும், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கவலைப்பட சொல்கிறேன், கவலைப்படாமல் இருக்க. அவர் கவலைப்பட்டு உடனே திரும்பிட்டாராம் எம்ஜிஆர். என் நேரம் எங்கே தான் போகிறாரு? அங்கே தான் போகிறாராம் விஜயவாகினிக்கு நேராக போகிறாராம். இவர் அமைதியாக தான் இருந்தாராம். பத்து மணிக்கு எம்ஜிஆர் திரும்பி வராராம் விஜயகார்டனுக்கு. அப்போ அது வரைக்கும் போலையாம் அவர். யார்? நாகிரெட்டியார் திரும்பி வந்தாராம். வந்த உடனே ரெட்டியார் நெருப்பு அணைச்சாச்சு, நாளைக்கு காலையில் ஷூட்டிங்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், எதுவும் பிரச்சனை கிடையாது, நம்ம மகன்கள் நம்மளுடைய சன்னு பிரசாத் விஸ்வம் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து அதை அணைச்சிட்டோம், கவலைப்படாதீங்க, நாளைக்கு ஷூட்டிங் நடக்குதுன்னு சொல்லிட்டு போனார். அப்போ குறிப்பிடுறாரு ரெட்டியார் ஐயா, அவருடைய அந்த பணி மேலே, அந்த வேலையின் மேலே, அந்த தொழில் மேலே அவருக்கு எவ்வளோ பக்தி பாருங்க. அவர் நினச்சிருந்தா அந்த ஃபயர் நடந்ததால் அப்படியே விட்டுட்டு ஒரு வாரம் வந்து ஓய்வு எடுத்திருக்கலாம், இல்லை வேற படத்துக்கு அவர் ஷூட்டிங் போயிருக்கலாம். ஆனால் நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே பிடிவாதமாக அவரே எங்கள் மகன்கள் கூட சேர்ந்து எங்கள் வீட்டு பிள்ளையாக மாறி எங்கள் வீட்டு பிள்ளையாவே இருந்து கஷ்டப்பட்டு நெருப்பை அணைச்சி மறுநாள் ஷூட்டிங் நடத்தி ஆகணும்னு சொல்லி வந்து என்கிட்ட சொல்லும்போது அவர் முகத்தை பார்த்த சந்தோஷத்தை நான் அதுக்கப்புறம் எப்பவுமே பார்க்கல அப்படின்றார். அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்பு சொல்கிறார் அவர். அதாவது இதுவரைக்கும் எம்ஜிஆரை வந்து நான் வந்து எங்கள் வீட்டு பிள்ளை படத்துக்கு தான் பார்த்துருந்தேன், ஆனால் இப்போ எங்கள் வீட்டு பிள்ளையாவே மாறிட்டாரு, எல்லா சுமையும் அவர் எடுத்துக்கிட்டாரு, அது மட்டும் இல்லை சீக்கிரமாகவே படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு ஒரு குறிப்பை சொல்கிறார், அவருடைய அக்னி பிரவேசத்துக்கு அது வந்து அடிக்கோல் இட்ட மாதிரி இருந்தது அந்த நிகழ்ச்சி. ஏன்னா நல்லா கவனிங்க, நாளைக்கு ஷூட்டிங்கு ஃபயர் ஆகுது, அப்போ என்ன எல்லாருக்கும் ஒரு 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 ஃபீல் இருக்குமில்ல, சரி இது என்னடா இது எடுக்கும்போதே ஃபயர் ஆகுது, இது என்ன ஆகிடுமோ, நம்ம படம் என்ன ஆகுமோ, என்ன ஒன்று நினைக்கலாம் இல்லை. அந்த எண்ணம் நாகிரெட்டியாருக்கும் இல்லை, அந்த எண்ணம் எம்ஜிஆருக்கும் இல்லை, அங்கே வேலை செஞ்சவங்களுக்கும் இல்லை, யாருக்குமே இல்லை. அந்த படம் அக்னி பிரவேசம்னு சொல்கிறாரு நாகிரெட்டியார். அதைத்தான் திரு நாகிரெட்டியார் சொல்கிறார். பாருங்க அந்த உழைப்பு, எம்ஜிஆரோட உழைப்பை பாருங்க. அந்த ஒரு வாரம் அவர் வந்து ஒரு ஓய்வு எடுத்திருக்கலாம், இல்லை வேற படத்தை கொடுத்துருக்கலாம், ஆனால் முடியல, ஷூட்டிங் நடந்தாகணும்னு சொல்லி அவ்வளோ சின்சியராக உண்மையாக இருந்தார் எம்ஜிஆர் அப்படின்னு குறிப்பிடுறார். இதுதான் தொழில் பக்தி. அதாவது நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஒரு படம் கதை, திரைக்கதை, வசனம், ரேஷன் மட்டும் படம் ஓடாதுங்க. அங்கே உண்மையான ஆத்மார்த்தமான சிந்தனையும் ஆத்மார்த்தமான இதயமும் ஒருமித்து சங்கமித்தால் தான் அந்த மாதிரி படங்களெல்லாம் காவியங்கள்லாம் வரும். அது எம்ஜிஆருடைய படங்கள் அப்போ அதிகமாக அது அதனால தான் வந்தது. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு கா அவர் சொல்கிறார், படம் வந்து ஏழு தியேட்டர்ஸில் இங்கே ஏறத்தாழ இங்கே வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா பிராட்வே, மேகலா, கேசினோ, இந்த மூணு தியேட்டர்லேயும் வெள்ளி விழா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏழு தேட்டரில் வெள்ளி விழா பிச்சின்னு போது படம் பெரிய ஹிட்டு. அப்போ ஹிட் ஆகும்போது சென்னையில் எப்பவும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான், எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தான் வாங்குவாங்க. அதே போலவே எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிளாஸாக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ பாருங்கள், அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் மொத்தமாக ரிலீஸ் பண்ணும்போது என்ன இருக்க, எம்ஜிஆருக்கு அதிகமான வருமானம் வந்ததால் என்ன பண்ணியிருக்கிறாரு, உடனே அப்போவே பாருங்கள் ஒரு ரூபா ஒரு லட்சம் ரூபாய் செக் எடுத்து விஜயா இன்டர்நேஷ்னல் பேரில் அவர் வந்து செக்கை கொடுத்து ஒரு கடிதம் எழுதி அமைச்சிருக்கிறார் எம்ஜிஆர். தாங்கள் என்னிடம் பேசியதை விட அதிகமாகவே இன்னும் பணம் வந்து கொண்டிருக்கிறது, எனவே இந்த ஒரு லட்சம் ரூபாயை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு எம்ஜிஆர் அனுப்புகிறார். உடனே நாகிரெட்டியார் பாருங்க, உடனே அவர் பாருங்க, இந்த பணத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை. ஏனென்றால் அவர் சொல்றார் பாருங்க, ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய தர்ம காரியங்களுக்கு இதை பயன்படுத்துங்கள், எங்களுக்கும் அதிகமான பணம் வருவாய் வந்திருக்குது, நீங்கள் உங்களுடைய இஷ்டம் போல நல்ல தர்ம காரியத்துக்கு இது பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை திரும்பி திருப்பி அனுப்புகிறார். எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. அந்த காலத்திலேயே ஒரு லட்சம் ரூபாய், நல்லா கவனிங்க, இன்னைக்கு எவ்வளோ பணம் அது. ஆனால் அதை கூட எப்படியெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. இப்படி இப்படி மறுத்து திருப்பி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி சொல்றாரு நாகிரெட்டியார், அதான் ரொம்ப ஹைலைட். எத்தனையோ பேர் வந்து வாழ்க்கையில் தூக்கி அழகு பார்த்தவர் எம்ஜிஆர், என்னை தன் தோளிலேயே தூக்குனார் எம்ஜிஆர்னு ஒரு நிகழ்ச்சி சொல்றாரு எங்கள் வீட்டு பிள்ளையில. வட சென்னையில் ஒரு தேட்டரில் போய் நம்ம படம் பார்க்கலாம், மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க பார்க்கலான்னு ஒரு தடவை எம்ஜிஆர் கூப்பிட்டாரு. சரி, நானும் போயிட்டேன். நான் போய் அந்த படம் பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த வட சென்னை தேட்டரில், எந்த தேட்டர்னு குறிப்பில்லை, அநேகமாக அது மேகலாவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்துருந்த உடனே மக்கள் திரும்பி பார்த்துக்கிறாங்க. படம் முடிஞ்சு வேக வேகமாக முடிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க, எம்ஜிஆர் வேக வேகமாக மக்கள் வெள்ளத்தில் நீந்தி போய் காரில் ஏறிட்டு இருக்காரு. ஏறிட்டு தான் பார்க்குறாரு. திருப்பி பார்த்தா கூட வந்த நாகிரெட்டியார் அவர் மாட்டிக்கிட்டார் வெள்ளத்தில், மக்கள் வெள்ளத்தில் வர முடியல. ஐயோ என்னடா மாட்டிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அங்கிருந்து மறுபடியும் எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த மக்கள் வெள்ளத்தை மறுபடியும் நீந்தி வந்து மறுபடியும் இவரை வந்து நாகிரெட்டியாரை தூக்கிக்கிட்டு நாகிரெட்டியார் தூக்கிக்கிட்டு அப்படியே தோளை தூக்கிட்டாராம் எம்ஜிஆர் ஹீரோவா சொல்றாரு நாகிரெட்டியார். அப்படியே தோளை தூக்கிட்டு அப்படியே வேக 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 வேகமாக அந்த மக்கள் வெள்ளத்தை நீந்தி போய் என்னை காரில் உள்ள வச்சு அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹீரோ மாதிரி அவருடைய காருக்கு போனார். அதை சொல்றாரு நாகிரெட்டியார் ஐயா, நினச்சிருந்தா அவர் சரி கூட வந்தார் இன்னொரு காரில் வரட்டும்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். தன்னை நம்பி வந்த ஒருத்தரை அவர் விட்டுறக்கூடாது, அவர் எப்பேர் கஷ்டப்பட்டாவது அவர் பாதுகாத்து கூட்டு போகணும்னு சொல்லி அந்த கூட்டு போன அந்த அந்த தோழமை உணர்வும் அந்த நட்பும் தான் இன்னைக்கு அவர் சிஎம் ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரை பற்றி சிலாகிக்கிறார். அதாவது இன்னும் நிறைய இருக்க பதிவு போடுறதுக்கு நான் இதை ஏன் சொல்லணும்னா, ஒரு பண்பு சார்ந்த ஒரு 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 மா மனித மனிதத்துவத்தை நம்ம நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது. அதனால தான் அந்த குறளுக்கு சொன்ன பாருங்க, அதுக்கு அடுத்த குறள் சொல்லுவார், அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர்னுவார். எவ்வளோதான் அறிவு ஷார்ப்பாக இருந்தாலும், திறமை எவ்வளோதான் ஷார்ப்பாக இருந்தாலும் இதயம் மனிதத்துவமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது மரம், மரம்னா வெறும் இந்த இந்த பச்சை மரம் இல்லை, உட்டுன்னுவார். அது உட்டு ஒரு கட்டை, மரக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான் பொருந்தும். எப்பேற்பட்ட மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த அந்த அந்த படம் தான் மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சைனா வார் நடக்குது. இப்போ கூட எனக்கு குறிப்பு அமைச்சிருந்தாங்க என் நண்பர்களெல்லாம், திரு பாஷான்னு ஒருத்தரும் அவன் ஒருத்தர் ஜீவாலாம் அமைச்சிருந்தாங்க. அதை எனக்கு இப்போ அமைச்சிருந்தாங்க. ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளாசாவில் தேசிய பாதுகாப்பு நிதிக்காகவே ஒரு வாரம் எம்ஜிஆர் படம் போட்டார். நல்லவன் வாழ்வான், மலைக்கள்ளன், தாயை காத்த தனையன், தாய் சொல்லை தட்டாதே, சபாஷ் மாப்பிள்ளை, நாடோடி மன்னன், இந்த படமெல்லாம் போட்டு இந்த ஒரு வாரம் போட்டு தேசிய பாதுகாப்பு நிதி கொடுக்குறார். இதுதான் எம்ஜிஆர். அவருடைய புகழையும் அவருடைய பெருமையும் சொல்லிக்கொண்டே போகலாம்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டிருந்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு எம்ஜிஆருடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு எம்ஜிஆருடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.